வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழ்நாட்டில் ஒன்றிய மாநில அரசுகளின் அரசு பணிகள் மற்றும் பொதுத்துறை பணிகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கு வழங்க நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என தஞ்சையில் நடைபெற்ற CPML மக்கள் விடுதலை ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சி மா லே மக்கள் விடுதலை சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் பொதுத்துறை பணிகள் அனைத்திலும் தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கு வழங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்கள் விடுதலை மாநில துணைத் தலைவர் அருணாச்சலம் தலைமையேற்றார். ஆர்ப்பாட்டத்தினை மக்கள் விடுதலை தலைவர் ஜெய சிதம்பரநாதன் துவக்கி வைத்தார். ஆர்ப்பாட்டத்தில் நாடு விடுதலை பெற்ற பிறகு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொள்கைகளில் ஒன்றிய மாநில அரசுகள் தங்களது வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. நாடு முழுவதும் பல கோடி இளைஞர்கள் படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாமல் வாழ்வாதாரம் இழந்துள்ளனர். தமிழ்நாட்டில் சுமார் 1 கோடி பேர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு வேலை இல்லாமல் உள்ளனர். தமிழ்நாட்டில் ஒன்றிய மாநில அரசுகளின் அரசு பணிகள் மற்றும் பொதுத்துறை பணிகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கே வழங்க வேண்டும் என்று நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் கடந்த 2016இல் வேலைவாய்ப்பிற்கான தமிழ்நாட்டின் அரசு பொதுத் தேர்வுகளில் வெளிமாநிலத்தவர்களும் பங்கேற்கலாம், 2 மாதங்களில் தமிழ் மொழி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்ற சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வேண்டும். திமுக அரசு தனது தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழக பண்பாடு பேரியக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் பாட்டாளி, தமிழக மக்கள் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தங்க குமரவேல், நிர்வாகி ஆ. மொழியமுதன், உலகத்தமிழர் பேரமைப்பின் துணைத் தலைவர் அய்யனாபுரம் முருகேசன், மக்கள் அதிகாரம் மாநில பொருளாளர் காளியப்பன், மாவட்ட செயலாளர் தேவா, இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், எழுத்தாளர் சாம்பான், தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.